அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் எது புனிதம் என்கிற தலைப்பின் கீழ் ஒரு சில மார்க்க விடயங்களை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த மாட்டில் சில காரியங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புனிதமானது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த புனிதமானது என்று அல்லாஹுவால் சொல்லித்தரப்பட்ட வலியுறுத்தப்பட்ட காரியங்கள் ஒருபோதும் புனிதமற்றதாக ஆக்கப்படக்கூடாது. அதே போன்று மற்ற காரியங்கள் எதுவுமே புனிதம் இல்லாத ஒன்றை அதற்கு ஒரு தனி சிறப்பு இருப்பதை போன்ற புனிதத்தை கொடுப்பதும் கூட இஸ்லாம் என்கிற பரிசுத்த மார்க்கத்தில் இருந்து நம்மை வழிகெடுத்து கெட்ட ஒரு பாதையை நோக்கி நம்மை அழைத்து செல்கிறது என்பதை திருக்குரானிலே அல்லாஹ் பதிவிடுகிற ஒரு வசனத்தின் வாயிலாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. குரானிலே நீங்கள் பார்க்கலாம், சூரா தௌபா என்கிற ஒன்பதாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னமன் நசியு ஜியாதத்துன் ஃபில் குஃபுர். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல காஃபிர்கள் ஒரு காரியத்தில் ஈடுபட்டதை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான். மாதங்கள் என்பது பனிரெண்டு மாதங்கள், முஹர்ரம் மாதத்தில் ஆரம்பித்து துல்ஹஜ்ஜிலே வந்து முடிகிறது பிறை அடிப்படையில். இந்த பனிரெண்டு மாதங்களில் ஒரு நான்கு மாதங்களை அல்லாஹ் புனித மாதம் என்று சொல்கிறான். இது ரசூலுல்லாஹ்க்கு மட்டுமில்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட காலத்தில் இருந்து நான்கு மாதங்கள் புனித மாதங்கள். எதெல்லாம் என்று கேட்டால் துல்காதா, அதாவது துல்காதா, துல்ஹஜ் மற்றும் முஹர்ரம் என்ற இந்த மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடியது. இது அல்லாமல் கடந்த ரஜப் என்கிற மாதமும் கூட, இந்த மொத்த நான்கு மாதங்களும் புனித மாதங்கள். இந்த புனித மாதங்களில் போரிடக்கூடாது. வம்புக்கு வரக்கூடிய போர்களை தவிர்த்து நாம திட்டமிட்டு நடத்தப்படுகிற எந்த ஒரு போரும் இந்த நான்கு மாதங்களில் இருக்கக்கூடாது என்பதை அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் இருந்தே தடுத்திருக்கிறான். இப்ப இதுல சில குஃபாரர்கள், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வாழ்ந்த மக்கா காஃபிர்கள், முஷ்ரிக்கீன்கள், ஏனைய யூதர்கள், கிறிஸ்தவர்கள் போன்ற குஃபார்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், புனித மாதத்துல போரிட்டுறாங்க. போரிட்டு விட்டு என்ன செஞ்சிடறாங்க, இப்ப அந்த மாசம் துல்காதால் அந்த வருஷம் பண்ணிட்டாங்களா, அடுத்த வருஷம் வந்து என்னன்னா ரஜபோட சேர்த்து ஷாபான புனித மாதம் வைக்கிறது. புனித மாதத்துல போரிட்டு விட்டு புனிதமற்ற மாதத்தை புனிதத்தை போன்று காட்டி விடுகிறார்கள். அதை ஈடு கட்டுறாங்க, கணக்கை சரி கட்டுகிறார்கள். அப்ப அல்லாஹ் அது குறித்து பேசுகிறான். இன்னம நசியு ஜியாதத்துன் ஃபில் குஃப்ர், மாதங்களினுடைய புனிதத்தை அதிகப்படுத்துவது என்பது அது உங்களை குஃப்ரிலே தள்ளிவிடும். இல்லாத ஒரு புனிதத்தை கொடுக்கிறது எதுல கொண்டு போக்கும், கொண்டு போய் சேர்க்குமா? குஃப்ர்ல கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், யுதல்லு பிஹில் அல்லதி கஃபரு, அந்த வழிகெடுத்த ஒரு பாதை உங்களை காஃபியர்களாக மாற்றி விடுகிறது. வயுஹில்லூனஹு ஆமன் வயுஹர்ரிமூனஹு ஆமன் லியுவாத்திஉ இத்தத்தமா ஹர்ரம் அல்லாஹ். அல்லாஹ் ஹராமாக்கிய இந்த மாதங்களை ஒரு ஆண்டு புனிதம் என்கிறார்கள், ஒரு ஆண்டு புனிதம் இல்லை என்கிறார்கள். இவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? ஒரு வருஷம் புனிதம், ஒரு வருஷம் புனிதம் இல்லை என்று ஆக்குகிறார்கள். வயுஹில்லுமா ஹர்ரம் அல்லாஹ், அல்லாஹ் ஹராமாக்கிய அணை எதுவுமே ஒரு காலமும் ஹலால் ஆகாது. புனிதமாக்கி என்று எந்த ஒன்றும் எப்படி ஆகாது, புனிதமற்றதாக ஆக்க ஆகாது. ஜுய்யின லகும் சா சூஅ ஆமாலிஹிம், அவர்களுடைய செயல்களை அல்லாஹ் அவர்களுக்கு அழகா அழகாக காட்டுகிறான். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன், இத்தகைய இறை மறுப்பாளர்களுடைய கூட்டத்தாருக்கு அல்லாஹ் நேரு வழி காட்ட மாட்டான் என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அற்புதமான ஒரு வார்த்தைகளை கொண்ட வசனம். ஏனென்று சொன்னால், இறைவன் எதை புனிதம் என்று சொன்னானோ அது ஒருபோதும் புனிதம் அற்றதாக மாறாது. இறைவன் எதை புனிதம் அற்றது என்று அடையாளப்படுத்தினானோ அது எந்த காலத்திலும் சரி புனிதமாக ஆகாது. நாம புனிதத்தை சேர்க்க முடியாது. இது மார்க்கத்தில் புனிதமானது என்பதை ஒன்றை இணைப்பதற்கோ ஒன்றை நீக்குவதற்கோ யாருக்கு அதிகாரம் இல்லையா? படைப்புகளாகி நமக்கு அதிகாரம் இல்லை. அல்லாஹ் சொல்லும்படியாக ஒன்றை புனிதம் புனிதமற்றது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் திருக்குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகிறது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் சமுதாய மக்களை பார்க்கலாம், ஏராளமான காரியத்தை நாம புனிதம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இது புனிதமான நாள், இது புனிதமான மாதம், இது புனித இடம். சில மக்கள் எல்லாம் வந்து என்னன்னா ஊர்களில் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய ரவுதா என்று அழைக்கிற மக்களும் இருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்தை பிரிச்சு வச்சிடறாங்க. இது என்ன இடமா? ரசூலுல்லாஹ்வுடைய மாநபியுடைய மஜ்லிஸ் இதுதான், ரசூலுல்லாஹ்வுடைய இடம் இதுதான். மதீனா நகரத்துக்கு கூட அந்த அதிகாரம் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல் இருக்குது, அது புனித பள்ளிவாசல். அந்த புனித பள்ளிவாசல் கூட ரசூலுல்லாஹ்வுடைய ரவுதா என்று முழு இடமும் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய மெம்பர்ல இருந்து ரசூலுல்லாஹ்வுடைய வீடு வரை ஒரு குறிப்பிட்ட தொலைதூரம், ரொம்ப சின்ன தூரம். இதத்தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரவுதா மின், அதாவது இது வந்து சொர்க்கத்தினுடைய பூஞ்சோலைகளில் ஒரு பூஞ்சோலைங்கிறாங்க. சொர்க்கத்தினுடைய ரவுதா என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டினார்கள். முழு மஸ்ஜித் நபவி கூட ரவுலாக்குள்ள வராது. மஸ்ஜித் நபவி எவ்வளவு மேன்மை பொருந்திய பள்ளிவாசல், நன்மை எதிர்பார்த்து பயணிப்பதற்கு ஒரு அற்புதமான ஸ்தலம் இல்லையா?
அந்த முழு பள்ளிவாசல் கூட ரவுலாக்குள்ள வராதான். எதான் ரசூலுல்லாஹ் ரவுலாங்கிறாங்க? என்னுடைய மெம்பரில் ஆரம்பித்து என்னுடைய வீடு வரை என்ற ஒரு குறிப்பிட்ட தொலைதூரம் மட்டும்தான் சொர்க்கத்துடைய ரவுலா என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு எதெல்லாம் புனிதமாக மாறுகிறது என்றால், மாநபியினுடைய மஜ்லிஸ் என்று ஒன்றை இவர்களாக உருவாக்கி இதை சொர்க்கத்துடைய ரவுலா என்பதை போன்ற, இந்த சபையில வந்து உட்கார்ந்தால் ரசூலா பக்கத்தில் உட்கார்ந்ததை போன்ற ஒரு கற்பனையை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே கட்டவிழ்க்கக்கூடியதை பார்க்க முடிகிறது. இல்லாத நாட்களை எல்லாம் புனிதமாக மாற்றுகிறார்கள். ரமலானுடைய காலத்தில் சில நாட்களை புனிதம் என்கிறார்கள். இப்போ இப்போ ஷாபானுடைய பிறை ஏற்பட்டு தொடர்ந்து இருக்கிறது. இதுல ஷபே பராத் என்ற பெயர்ல பராத் இரவு என்ற ஒரு இரவை அதை புனிதம் என்று ஒரு நேரம் இப்போது சொல்லுவார்கள். இப்படி ஒவ்வொரு நாளை, இரவை, ஒரு நேரத்தை, ஒரு இடத்தை, இதையெல்லாம் புனிதம் என்று நாம உருவாக்குகிற ஒரு மனநிலை மக்கள் மத்தியில் இருக்கிறது. இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பதிவிடுகிறான். இது ஒரு குஃப்ருடைய தன்மை, ஒருவன் காஃபிர் ஆகிறான் என்பதற்கான அடையாளம் இது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் காஃபிரின், இத்தகைய காஃபிர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான் என்பதை அல்லாஹ் திட்டவட்டமாக திருக்குர்ஆனுடைய வசனத்திலே பதிவிடக்கூடியதை பார்க்க முடிகிறது. இது ஏதோ இந்த ஒரு சில காரியங்கள் மட்டும் இல்லை, ஏராளமான நிகழ்வுகளில் மக்களால் இது புனிதம் என்று பல காரியங்களை புரிந்து கொண்டு பார்க்கப்படுகிறது. கந்தூரி விழா எடுப்பார்கள், உருஸ் விழா என்று அவர்கள் சொல்லுவார்கள். அது மார்க்கத்தில் அறவே கிடையாது. இல்லாத ஒரு இணை வைப்புக்கு மேலதிக அலங்காரங்கள் தான் இந்த உருஸ் திருவிழாக்கள். அந்த உருசுல தபுருக்குன்னு ஒண்ணு கொடுப்பாங்க. உருசுல என்ன செய்வாங்க, உணவுப் பொருட்களை எல்லாம் பங்கு பிரித்து மக்கள் மத்தியிலே அதை தருவார்கள். அதனுடைய கூடுதல் தகவல்களை நாளைய தினத்தில் நம்ம தெரிந்து கொள்வோம். அந்த தபுருக்குக்கு ஒரு தனி புனிதம் இருப்பதை போன்று மக்களால் அது கூடுதலாக எண்ணப்படுகிறது. இப்படி இல்லாத ஒரு உணவுப் பொருளுக்கு ஒரு கூடுதல் மகத்துவ மாண்பு இருப்பதை போன்று, ஒரு இடத்திற்கு, ஒரு நேரத்திற்கு, காலத்திற்கு உண்மையான மாண்பு அல்லாத வேறு மாண்புகள் இருப்பதை போன்ற மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பு சிந்தனைகள் இருக்கிறதே, இது நம்மை வழிகெடுக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லித் தரக்கூடியதை பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல சில நபித்தோழர்கள் இல்லாத ஒரு புனிதத்தை சில நேரங்களில் வழங்க பார்க்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அதை தடுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எவ்வளவு பெரிய புனிதமிக்க மனிதர். அல்லாஹ்வுடைய ரசூலை நம்ம அப்படிதான் மதிக்கிறோம். திருக்குர்ஆன் நமக்கு நபியை பற்றி எப்படி அடையாளப்படுத்துகிறது என்றால், லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆகிர் வ தக்கர அல்லாஹ கஸீரா. அல்லாஹ்வை அதிகம் நினைக்கிற, அல்லாஹ்வையும் இறுதி தீர்ப்பு நாளையும் நம்பி இருக்கிற மக்களுக்கு ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு அழகிய முன்மாதிரி இருக்குது அப்படிங்கிறான். இந்த நபியை பற்றி ஏராளமான இடத்துல அல்லாஹ் புகழ்ந்து பேசுகிறான். நபியை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இந்த நபியை உங்கள ஒரு நபர் இன்னொரு நபர் அழைக்கிற மாதிரி அழைக்க கூடாது. நம்ம ஒரு ஆளை கூப்பிடுவோம், அப்துல்லா, அப்துல் காதரு, அப்துல் ரஹ்மான் கூப்பிடுவோம். ரசூலுல்லாவை நேரா ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து கூப்பிடுற அந்த நேரத்துல முஹம்மதுன்னு கூப்பிடக்கூடாது. கூப்பிட்டா நம்ம காஃபிர் ஆயிருவோம். கூப்பிட்டா எப்படி ஆயிருவோம்? ரசூலுல்லாவை நீங்க கூப்பிடுறதா இருந்தா யார் ரசூலுல்லாஹ், யா நபி அல்லாஹ், இதான் இப்படிதான் நீங்க கூப்பிடணும். ரசூலுல்லாவே, அல்லாஹ்வுடைய நபியே, அல்லாஹ்வுடைய தூதரேன்னு கூப்பிடலாம். வெளியே சொல்லும் போது உங்க நபி யாருப்பா? முகமது நபி எங்க தூதர், அது தப்பு கிடையாது. வெளியே சொல்லும் போது ரசூலுல்லாஹ்வுடைய பேரை அடையாளப்படுத்துறோம்ல, அது தப்பு கிடையாது. நீங்க ரசூலுல்லாஹ்வை கூப்பிடுறதா இருந்தா முஹம்மதேன்னு கூப்பிட்டா அது பெரும் பாவம், மிகப்பெரிய பாவம். அந்த அளவிற்கு மார்க்கம் சொல்லுகிறது. நம்ம நம்மள யாருனாலும் கூப்பிடலாம்ல, ஒரு நண்பனை, ஒரு சகோதரனை, பொதுவாக யாரையும் அழைக்கலாம் என்ற வார்த்தையை கூட யாரு சொல்லி அழைக்க கூடாதான்? ரசூலுல்லாஹ். இது ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் கொடுத்த புனிதம். ஆனா இதே புனிதத்தை கூட்டும் போது ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க. இந்த புனிதத்தை என்ன பண்றாங்க சில மக்கள்? நபி வந்து எந்திக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க, எந்திக்காதீங்க. யாரு சொன்னா எந்திக்க? ஒரு நபர், ஒரு கூட்டம் தனக்காக எழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஒரு மனிதன் ஆசைப்படுறான்னா அவன் மக்காதகுமினார், தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்திலே அமைத்துக் கொள்ளட்டும் நாங்க ரசூலுல்லாஹ், எனக்காக எழக்கூடாது. ஒரு நபித்தோழர் வரார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு நாட்டுக்கு போனேன், அந்த நாட்டினுடைய மக்கள் எல்லாம் அந்த நாட்டினுடைய அரசருக்கு அடிபணிந்தார்கள், சுஜூது செஞ்சாங்க, நான் பார்த்தேன். அப்ப நான் ஒன்றை எண்ணிக்கொண்டேன், உலகத்துல ஒரு மனிதனுக்கு சுஜூது செய்ய தகுதி இருக்குன்னா அது உண்மையில உங்களுக்கு தான் இருக்குன்னு நான் நினைச்சேன், நான் சரியா தானே நினைச்சேன்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க, இல்ல, யாருக்குமே சுஜூது பண்ணக்கூடாது, அல்லாஹ்க்கு தான் சுஜூது பண்ணணும். தலை வணங்குவது என்பது படைத்தவனுக்கு தான் மட்டுமே தவிர வேற யாருக்கும் கிடையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப என் காலில் விழாதீங்க, எனக்காக எழுந்து நிற்காதீர்கள், என்னை பெருமளவில் புகழாதீர்கள். சில மக்கள் வந்து சொல்லுவாங்க, செய்யதுனா வப்பன செய்யதுனா, எங்கள் தலைவரே எங்கள் தலைவரின் மகனே. ரசூலுல்லாஹ்வை தலைவர் சொன்னது தப்பு கிடையாது. உண்மையிலே ரசூலுல்லாஹ் மனித குலத்துக்கே தலைவர் தான், நமக்கு மட்டும் இல்ல, ஆதம் நபிக்கு ரசூலுல்லாஹ் தலைவருங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த வரம்பு கடந்த புகழ்ச்சி என்ன வாக்கிறது? ரசூலுல்லாஹ்வுடைய தந்தையை கூட நமக்கு தலைவராக்குது. அது தலைவர் கிடையாது இல்ல, ரசூலுல்லாஹ்வே தடுத்திருக்கிறாங்களே இல்லையா, அவங்கள காஃபிர்னு இருக்கிறாங்க. நம்ம சொல்லல, நபி சொல்றாங்க எங்க வாப்பாக்கு நரகன்ட்டாங்க, நபி சொல்றாங்க எங்க உம்மாக்கு நரகங்கிறாங்க. அப்ப இந்த வரம்பு கடந்த புகழ்ச்சி இருக்குது, அது கூட இல்லாத புனிதத்தை கூட்டுவது என்பது நம்மை பெரும்பாவத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். அதே போன்று நீங்கள் பார்க்கலாம், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர் ஒரு இறை தூதர், மாண்பு பொருந்திய ஒரு இறை தூதர். அவர் உலகத்திலும் ஒரு தலைச்சிறந்த ஒரு வாழ்வை வாழ்ந்திருக்கிறார், இனியும் கொஞ்ச காலம் வாழ இருக்கிறார். மறு உலகத்தில் ஒரு தலை சிறந்த வாழ்க்கை அல்லாஹ் அவருக்கு தர இருக்கிறான். அப்படிப்பட்ட ஈசா நபி எப்படி புகழ்ந்தாங்க தெரியுமா? புனிதத்தை கூட்டுறாங்க, இருக்கிற புனிதத்தை சொல்லியிருக்காங்க. இவர் இறை தூதர், இறைவனுடைய அற்புதத்தில் பிறந்தவர், இறைவனுடைய அத்தாட்சிகளில் ஒருவர், மார்க்க சட்டத்தை சொன்னவர், இவர் நற்குணவாதி. இப்படி ஆயிரம் வார்த்தை சொல்லலாம் ஈசா நபி புகழ்றதுக்கு. இல்லாத வார்த்தை என்ன சொன்னாங்க? இப்னு அல்லாஹ்னாங்க, அல்லாஹ்வுடைய மகன், அல்லாஹ்வுடைய பிள்ளைனாங்க. அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா துத்ருனி கமா அத்தரத்த ஈசா இப்னு மரியம், மரியமினுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் புகழப்பட்டதை போன்று என்னை நீங்கள் புகழ்ந்து விடாதீர்கள். நான் யாரு? இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை.
நான் அல்லாஹ்வுடைய ரசூல், என்னை இப்படி சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய அடியார், அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய மகன் என்பதை போன்றோ, நான் தான் அல்லாஹ்ங்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய அவதாரம் என்பதை போன்று இந்த வார்த்தைகளை நீங்க பயன்படுத்திடாதீங்க, இல்லாத புனிதத்தை எனக்கு கொடுத்துறாதீங்க என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். இன்னைக்கு மக்கள், சில மார்க்கறிஞர்கள் மக்களை நன்மை நோக்கி அழைக்கிறாங்க. அதுக்கு என்ன செய்யறாங்க? இல்லாத புனிதத்தை சில காரியத்திற்கு, இடத்திற்கு, நேரத்திற்கு வழங்கி அதை எப்படி மாற்றுகிறார்கள் என்றால் மக்களை மார்க்கத்துக்கு விரோதமான ஒரு பாதை நோக்கி இழுத்துச் செல்வதை பார்க்க முடிகிறது. எனவே புனிதம்னு சொல்வதா இருந்தா அல்லாஹ் சொல்லணும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லணும். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றான்னா எதுனாலும் புனிதம் தான், தப்பே கிடையாது. வானவர்கள் எவ்வளவு புனிதமிக்க மக்கள், அப்படிதானே? வானவர்கள் வந்து எந்த விதமான பாவம் செய்யாதவர்கள். ஆனா அந்த வானவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுறான், உஸ்ஜுதுலி ஆதம், ஆதமுக்கு சுஜூது பண்ணுங்கன்னாங்க. வானவர்களோடு ஒரு வகையில் மாண்பில் பார்த்தால் ஆதம் நபி மனிதர்கள் வானவர்களோட கம்மி தான் மாண்புல. ஏன் கம்மி? அவங்க பாவமே செய்யாதவங்க. நம்ம பாவத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் தான் மக்கள். மக்கள் எப்படி தானே? அப்ப ஒரு வகையில வானவர்களோட நம்ம கீழே தான். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? இல்ல, ஆதமுக்கு சுஜூது பண்ணுங்கிறான். வானவர்கள் உடனே கட்டுப்பட்டார்கள். அல்லாஹ் சொன்னால் எதற்கு வேண்டுமானாலும் கட்டுப்படுவோம், எப்படி வேண்டுமானாலும் வாழ்வோம் அல்லாஹ் சொன்னான். ஏன்னா புனிதத்தை ஏற்படுத்துவதும் ஒரு புனிதத்தை இல்லாமல் ஆக்குவதும் யார் கையில இருக்குது? அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. ரசூலுல்லாஹ் மதீனா நகரம் போற வரைக்கும் மதீனான்னு ஒரு நகரம் புனிதமே கிடையாது, அப்படிதானே? மதீனான்னு ஒரு நகரம் இஸ்லாமிய வரலாற்றிலே அது உண்டா? எஸ்ரிஃப்ங்கிற தேசம். அந்த நகரத்தை யாரும் கண்டுகொள்வது கிடையாது, யாரும் பொருட்படுத்துவது கிடையாது. ரசூலுல்லாஹ் போறாங்க, ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், எப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்கமா நகரை புனிதம் என்று அறிவித்தார்களோ நான் மதீனா நகரத்தை புனிதம் என்று அறிவிக்கிறேன். அப்ப அல்லாஹ் சொல்லணும் ஒன்றை புனிதம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லணும் ஒன்றை புனிதம். இல்லாத ஒரு புனிதத்தை ஒரு சபையில் இருப்பதை போன்று, ஒரு இடத்தில் ஒரு பள்ளிவாசலில் இருப்பதை போன்று நாம் காட்டுகிறோம் என்றால் மிகப்பெரிய குஃபுருக்கு அது வழிவகை செய்யும் என்பதை இந்த நேரத்தினுடைய தகவலாக சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.